தேவன் ஒரு பக்கம் அவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அழைத்து கொண்டே இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என் அண்டைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. அவர் ஒரு பக்கம் அழைத்து கொண்டே இருப்பார். அவர் ஒரு பக்கம் கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பார். அப்போ இங்கே இந்த மக்கள் இந்த மக்களுக்காக ஆண்டவர் மோசேயை ரெடி பண்ணிட்டாரு. நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்க்கை, அட்மினிஸ்ட்ரேஷன், நிறைய கேம்ஸ், விளையாட்டுகள், யுத்த யுத்த முறைமைகள், பட்டயத்தினால் எப்படி யுத்தம் பண்றது, ஈட்டினால் எப்படி யுத்தம் பண்றது, குதிரை எப்படி குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், எல்லாத்தையும் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கற்று தேர்ந்து. வசனம் அப்படிதான் சொல்லுது, வல்லவனானானா. எப்படி நல்லவனானான்னு சொல்ல, வல்லவனானா. அடுத்த நாற்பது வருஷம் அவனை வனாந்திரத்தில் போட்டு அவனை ஒரு வழி பண்ணி இப்போ நல்லவனாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. செல்வாக்கு அவனை வல்லவனாய் மாற்றினது, வனாந்திரம் அவனை நல்லவனாய் மாற்றினது. ஹல்லேலூயா. நமக்கு செல்வாக்கு தான் எதிர்பார்க்கிறோம். நீங்க வல்லவர்களாய் இருப்பதை விட நீங்க நல்லவர்களாய் பரிசுத்தவான்களாய் இருப்பதை தேவன் விரும்புகிறார். சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ எது நமக்கு தேவை? அப்போ நாற்பது வருஷம், இங்கே எண்பது வருஷம் ரெடி பண்ணி வாங்கினா, ஆண்டவரே முடியல, நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குது, தொத்துது நாக்கெல்லாம், வா வா வா, உனக்காக நான் எண்பது வருஷம் வெயிட் பண்ணியிருக்கேன்டா. ஹல்லேலூயா. உங்களுக்காக பல வருடம் வெயிட் பண்ணியிருக்கிறார். உங்கள் பிறப்புக்காக உங்கள் தலைமுறையில் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, எங்க தலைமுறையில் நான் எப்ப பிறப்பனே ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அபிஷேகம் பண்ணும்படி வெயிட் பண்ணார். அதே போல உங்கள் தலைமை நீங்க எப்ப பிறப்பீங்க என்று உங்கள் மூலமா ரட்சிக்கப்பட வேண்டியவர்களுக்காக தேவன் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நீங்க நீங்க கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்கன்னா அவர் அடைகிற சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம். கொண்டுட்டு வந்து மோசே வாங்க, எகிப்துல பார்வோன் தேவன் இல்லை என்பதை அத்தனை அற்புத அடையாளம் நிரூபிச்சார். எப்படி டெமோ காமிக்கிறார். இஸ்ரேல் மக்களுக்கு நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு, நம்ம தேவன் இல்லை, நம்ம தேவன் கிடையாது அப்படின்னும் போது குஷ்டரோகத்தை வர வச்சு காமிக்கிறார், சரியாக்கி காமிக்கிறார், பாம்பை போட்டு காமிக்கிறார், இல்லை மறுபடி அதாவது கோலை போட்டு பாம்பாக்கி காமிக்கிறார், மறுபடி பிடிச்சு கோலாக்கி காமிக்கிறார். அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆ கடவுள் இருக்கிறார்ப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது. நம்பிக்கை உண்டாக்குவதற்காக தான் அற்புதத்தை செய்கிறார். அந்த மக்களோடு கூட அவர் வர விரும்பினார். மக்களை விடுவிச்சிட்டாரு. செங்கடலுக்குள்ள போயிட்டு, ஆண்டவரே எங்க மோசே எங்க தேடுறான், எல்லாம் பாவி இங்க கொண்டு வந்து மாட்ட விட்டு இந்த பின்னாடி வரான்.
ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறேன், ஆண்டவரே நீ போடா, கையில தான் கொடுத்துட்டேனே போ. சில நேரம் நமக்கு எங்கே ஓப்பன் இருக்குன்னே தெரியல. எல்லாம் நம்ம கையில் தான் கொடுத்து வச்சிருக்கிறாரு, எல்லாம் உன் கையில தான் ஓப்பன் இருக்குது, நீ முன்னேறி செல். போய் கால் வச்சு கோலை நீட்டின உடனே ரெண்டா பழக்குது. கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களுக்கு முன்பதாக போக ஆரம்பித்தார், இவர்களுக்கு பின்பதாய் வர ஆரம்பித்தார், இவர்களோடு கூட வர ஆரம்பித்தார். அவர் நடுவிலே வந்தால் அற்புதம் நடக்க ஆரம்பித்து விடும். அல்லேலூயா. அவர் நடுவில் வந்தா முன்னாடியும் அற்புதம், பின்னாடியும் அற்புதம், நடுவுலையும் அற்புதம். அல்லேலூயா. முன்னாடி கிழிச்சிட்டு போகுது, அது மாதிரி அற்புதம் எங்கேயா பார்த்துருக்க முடியுமா? பின்னாடி அவனுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மேக ஸ்தம்பத்துல மூடிட்டாரு. அவன் எங்கடா போறானுங்களா போலையான்னு தெரியல அவனுக்கு. நடுவுல பாத்தீங்கன்னா வெட்டாந்தரை, ஈரமே இல்லாம வெட்டாந்தரை நடந்து போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த சைட்ல பார்த்தா வலது புறம் இடது புறம் பார்த்தா இந்த பக்கம் குவியெல்லாம் நிக்குது தண்ணி, ஏதோ கிளாஸ் வச்சு நிக்க வைக்கிற மாதிரி இந்த பக்கமும் நிக்குது. என்ன மிராக்கிளுங்க! நம்ம ஆராதிக்கிற தேவன் எத்தனை அற்புதமான தேவன், எத்தனை மேன்மையான தேவன், எத்தனை வல்லமை நிறைந்த தேவன். அப்பேற்பட்ட தேவனை நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கிறோம் இல்ல? அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணால் நம்மை சுற்றிலும் எப்பொழுதும் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணினால் சுற்றி எப்பொழுதும் அற்புதம் நடந்து கொண்டே இருக்கும். நல்ல கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாமா? எஸ்.